வணக்கம் நந்தினி, செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். கடலூர் மாவட்டத்தில் பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் இரண்டு மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். ஒருவர் படுகாயமடைந்து தீவிர சிகிச்சை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில்தான் இறந்தவர்களின் உறவினர்களுக்கு ரயில்வே நிர்வாகம் சார்பில் ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. படுகாயமடைந்தவர்களுக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரமும் இழப்பீடு ரயில்வே நிர்வாகம் சார்பில் வழங்கப்படும் என அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வேன் ஓட்டுநர் பள்ளிக்கு விரைவாக செல்ல வேண்டும் என வற்புறுத்தியதால் கேட் கீப்பர் கேட்டை திறந்திருந்த திறந்ததாகவும் ரயில்வே இயக்கங்களின் பாதுகாப்பு விதிகளின்படி கேட்டை திறந்திருக்க கூடாது எனவும் கேட் கீப்பர் பாதுகாப்பு விதிகளை மீறியதால் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்போதுள்ள நடைமுறையின்படி சேவையிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு உயிரிழப்பு மற்றும் காயமடைந்ததற்கு ரயில்வே நிர்வாகம் தரப்பில் ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துக் கொள்ளப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிகிச்சைக்காக புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஜிப்மருக்கு மாற்றப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளதோடு இறந்த மாணவர்களின் பெற்றோர்களுக்கு ஐந்து லட்சம் நிவாரணமும் படுகாயம் அடைந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் நிவாரணமும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரணமும் வழங்கப்படும் என ரயில்வே தரப்பில் தற்போது அறிவிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம் மதிவாணன், தற்பொழுது ரயில்வே நிர்வாகம் தரப்பிலிருந்து உயிரிழந்த அந்த மாணவர்களின் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம் நிவாரணமானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. கடலூர் மாவட்டம் செம்பங்குப்பத்தில் தற்சமயம் அதிகாலை நடந்திருக்கிற இந்த ரயில் விபத்தில் பள்ளி மாணவ மாணவிகள் பாதிப்படைந்திருக்கிறார்கள், உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற துயரச் சம்பவமானது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறதே என்று சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில் தான் தற்சமயம் அடுத்தடுத்த அரசியல் கட்சி தலைவர்களும் தொடர்ந்து இரங்கல் தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் முதற்கட்டமாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரங்கல் அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதற்கு அடுத்தபடியாக தற்சமயம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த செய்தி கேட்டறிந்து நான் மிகப்பெரிய மனமுடைந்தேன், வேதனையுற்றிருக்கிறேன் என்ற இரங்கல் செய்தியை தெரிவித்து தெரிவித்திருக்கிறார். அதே போல உயிரிழந்த அந்த இரண்டு குழந்தைகளுடைய குடும்பங்களுக்கு அரசு பொது நிவாரண நிதியிலிருந்து தற்சமயம் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்குவதாக தெரிவித்திருக்கிறார். அதே போல காயம் ஏற்பட்டு தற்சமயம் சிகிச்சை பெற்று வரக்கூடிய குழந்தைக்கு ஒரு லட்சம் ரூபாயும், அதே போல லேசான காயங்கள் இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குவதாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் செய்தியோடு தற்சமயம் இந்த பொது நிவாரண நிதியையும் அறிவித்திருக்கிறார். இதனுடைய அடிப்படையில் தற்சமயம் ரயில்வே நிர்வாகமும் பலியான குடும்பங்களுக்கு, அதாவது குழந்தைகள் பலியான குடும்பங்களுக்கு முதற்கட்டமாக ஐந்து லட்சம் ரூபாய் என்பது அறிவித்திருக்கிறது. ஐந்து லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிற பட்சத்திலும் கூட, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐந்து லட்சம் ரூபாய் அறிவித்திருக்கிற பட்சத்திலும் கூட, குழந்தைகளை இழந்த அந்த பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடமான மனம் உடைந்த செய்தியாகத்தான் இந்த செய்தியை அவர்கள் பார்த்து வருகிறார்கள். சில நிமிடங்களுக்கு முன்புதான் என் அன்பு பிள்ளைகளுக்கு அன்பு முத்தமிட்டு நான் பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைத்தேன். ஆனால் சில நிமிடங்களிலே இந்த பிள்ளைகள் உயிர் நீத்த பூத உடலாக நாங்கள் பார்க்கிற பொழுது எங்களுக்கு எல்லையில்லாத துன்பத்தை இறைவன் வழங்கிவிட்டதாகவே நாங்கள் கருதுகிறோம். இது போன்ற குழந்தைகளை நாங்கள் இனிமேல் எங்கள் குழந்தைகளை எந்த ஜென்மத்தில் காண்பது என்று அழுது புலம்பக்கூடிய அந்த காட்சியில் எல்லாம் சக நோயாளிகள் மற்றும் நோயாளிகளுடைய உறவினர்களிடையே ஒரு மிகப்பெரிய மனப்பதட்டத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். ரயில்வே கீப்பரை பொறுத்தவரையில் மிக அசார்த்தமான சூழ்நிலையில் செயல்பட்டிருக்கிறார். பொறுப்புணர்வோடு அந்த பதவி என்பது அவர் செயல்பட்டிருக்க வேண்டும். பல ரயில்கள் வந்து கடக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு பணியில் ரயில்வே கீப்பராக செயல்படக்கூடியவர் எவ்வாறு இவ்வளவு ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் ஈடுபட்டிருக்கிறார்? சட்ட திருத்தங்கள் என்னவை சொல்லுகிறது என்று சொன்னால், ரயில் கடப்பதற்கு முன்னால் பத்து நிமிடங்களுக்கு முன்பே இவருக்கு எச்சரிக்கை மணி என்பது வரும். அதனுடைய அடிப்படையில் ரயில் வருகிறது இந்த பாதையில் என்று சொல்லி அந்த கதவினை மூடி இருக்க வேண்டும். ஆனால் அலட்சிய போக்கின் காரணமாக அந்த கதவை மூடாமல் இருந்திருக்கிறார் என்ற செய்தியானது இருந்து கொண்டிருக்கிறது. ஏன் அவ்வாறு அவர் அலட்சியமாக செயல்பட்டார்? அதே போல சில நிமிடங்களுக்கு முன்னால் செய்தியாளர்களை சந்தித்த அந்த விபத்தை பார்த்த அப்பகுதி பொதுமக்களை பொறுத்தவரையில் இந்த குழந்தைகளை அழைத்து சென்ற அந்த வாகனத்தினுடைய ஓட்டுநர் கூட கதவுகளை மூட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இருப்பினும் கூட அவர் மறுத்ததனுடைய காரணம் ரயில் வரவில்லையோ என்ற ஒரு நிலையின் காரணமாகத்தான் அந்த வாகனத்தை அவர் இயக்கியிருக்கிறார். இவ்வாறு இயக்கியதனுடைய அடிப்படையில் தான் அந்த ரயில் என்பது அந்த பள்ளிக்கூட குழந்தைகள் செல்லக்கூடிய வேன் மீது மோதியதில் கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் தூரம் இழுத்து இரண்டு தலைகுப்புற கவிழ்ந்திருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட இரண்டு குழந்தைகள் பலியாக இருக்கிறார்கள். மீதம் இருக்கக்கூடிய அந்த இரண்டு குழந்தைகள் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஓட்டுநருக்கும் படுகாயங்கள் இருக்கிற காரணத்தினால் அவரும் தற்சமயம் சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து அப்பகுதிக்கு நாம் பார்த்தோமானால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் அதே சமயம் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சித்தலைவர் உள்ளிட்டோரெல்லாம் விரைந்து சென்று அந்த விபத்து எவ்வாறு நடந்தது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை விவரங்களை ஆய்வு செய்து சேகரித்து வருகின்றனர். முழுமையான நடவடிக்கைகளையும் முழுமையான ஆய்வுகளும் இன்னும் சில நிமிடங்களில் இந்த விபத்து எவ்வாறு நடந்தது என்பது குறித்து முழுமையாக தெரிந்துவிடும். அதே சமயம் அந்த விபத்தை கண்கூடாக பார்த்திருக்கிற அந்த வாகனத்தை இயக்கிய பன் பள்ளி குழந்தைகளுடைய ஓட்டுநருக்கு தான் தெரிய வரும். அவர் ஓரளவுக்கு வாய் திறந்து அந்த அவருடைய அந்த படுகாயங்களை கடந்து அவர் வாய் திறந்து சொல்லுகிற பட்சத்தில் தான் என்ன நடந்தது என்பது தெரிய வரும். தற்சமயத்துக்கு அந்த ரயில் ஓட்டுநர் பொறுத்தவரையில் அந்த ரயிலினுடைய ரயில்வே கேட் கீப்பரை பொறுத்தவரையில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய விபத்து என்பது அதிகாலையிலேயே தமிழக மக்கள் மட்டுமின்றி உலக மக்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். சில நாட்களுக்கு முன்பாகத்தான் உலகத்தையே உலுக்கிய அந்த விமான விபத்தில் நாம் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்டோரை இழந்து அந்த காயங்கள் என்பது இன்னும் சுவடுகளாய் ஆறுவதற்குள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய காயம் என்பது தமிழக மக்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு உயிர்கள் பலியாகி இருக்கிறது. எதனையுமே அறியாத அந்த பிஞ்சு குழந்தைகள் எதற்காக மரணித்தோம் என்பதை அறியாமல் கூட இந்த விபத்தின் மூலமாக அவர்கள் இறந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய வேதனை கலந்த செய்தியாக பார்க்கப்படுகிறது. அதே போல இதனை அறிந்திருக்கிற அந்த பள்ளிக்கூடத்திலும் ஒரு மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இந்த சிகிச்சை பெற்று வரக்கூடிய இரண்டு குழந்தைகள் பெற்றோர்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களும் குழந்தைகளுக்கு அருகாமையில் இருந்து கொண்டு சிகிச்சை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு சிறிய விபத்து ஏற்படுகிற பொழுதே பெரியவர்களாகிய நாமே அந்த விபத்தில் இருந்து நாம் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு கிட்டத்தட்ட ஐந்து நிமிடங்கள் தேவைப்படுகிறது. இந்த குழந்தைகளை பொறுத்தவரையில் சிறிய குழந்தைகள், பேய் என்று சொன்னாலே பயப்படக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கு என்று சொல்லுகிற பொழுது அவர்களுக்கான அந்த மனப்பதட்டமும் மன அச்சமும் விலகுவதற்கான அந்த நேரம் என்பது தேவைப்படும். இருப்பினும் கூட அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவர்களை பொறுத்தவரையில் குழந்தைகள் என்கிற காரணத்தினால் மிகப்பெரிய சிகிச்சைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் உடனடியாக அங்கே செயல்படக்கூடிய மருத்துவர்களுக்கு உடனடியாக நல்லதொரு தீவிரமான சிகிச்சையை மேற்கொண்டு குழந்தைகளை பத்திரமாக காயங்களின்றி முழுமையான சிகிச்சை முடித்து அந்த பெற்றோர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பன்னீர் உள்ளிட்டவர்களையும் அனுப்பி உடனடியாக ஆய்வுகளை மேற்கொள்ளுங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு தோளோடு தோளாக நில்லுங்கள், என்ன விதமான உதவிகள் கேட்டாலும் உடனடியாக அவர்களுக்கு செய்து தாருங்கள் என்ற உத்தரவை அளித்திருக்கிறார். அதிகாலையில் நடந்திருக்கிற இந்த பெரும் விபத்து என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. சட்ட திருத்த விதிகளின் அடிப்படையில் ஒரு ரயில் வருவதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட பத்து நிமிடத்திலிருந்து எட்டு நிமிடத்திற்கு முன்பாகவே அந்தந்த போக்குவரத்து சூழ்நிலையை பொறுத்தவரையில் அந்த கதவுகளை மூடி இருக்க வேண்டும். அதே போல நாம் நகர்ப்பகுதியில் பார்த்தோமானால் எவ்வளவு பெரிய போக்குவரத்து நெரிசல் இருந்த இருக்கக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, அந்த சட்ட திட்டத்தின் அடிப்படையில் எந்தவித பாரபட்சமும் இன்றிதான் அந்த ரயில்வே கேட் கீப்பர் என்று சொல்லக்கூடிய பாதுகாவலர் கதவுகளை தயவு தாத்தமின்றி மூடிவிடுவார். ஏனென்று சொன்னால் அதை தாண்டி அவர் நேரம் கொடுக்கிற பட்சத்தில் அந்த ரயில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த சட்டம் சொல்லுகிற அடிப்படையில் தான் அவர்கள் பயணிக்க வேண்டும். ஆனால் இந்த விபத்து என்பது எவ்வாறு ஏற்பட்டிருக்கிறது என்பதை முழுமையான ஆய்வுகளின் அடிப்படையில் தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். தற்சமயம் அந்த ரயில்வே கேட் கீப்பர் பாதுகாவலரை பொறுத்தவரையில் தொடர்ந்து விசாரணையில் இருந்து வருகிறார். ஓட்டுநரை பொறுத்தவரையில் சிறிய காயங்கள் என்று சொல்லப்படுகிறது.
அவரும் ஒரு விதமான மனப்பதட்டத்தோடும் மன அச்சத்தோடும் இருக்கிற காரணத்தினால்தான் அவரிடமிருந்தும் இன்னும் முழுமையான விசாரணைகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல அந்த பகுதியை சார்ந்திருக்கிற பொதுமக்களினுடைய அந்த துணிச்சல் மிக்க, அதே போல துணிச்சல் மிக்க முடிவு என்று சொல்வதை விட மிக மனிதநேயமிக்க முடிவுகளோடு இந்த காலகட்டங்களில் பார்த்தோமானால் ஒரு விபத்து என்று சொன்னால் செல்ஃபி எடுக்கக்கூடிய அந்த கூடாரத்தையும் நம்மால் காண முடிகிறது. ஆனால் இந்த கிராமத்தை பொறுத்தவரையில் எந்தவித உதவிகளையும் எதிர்பார்க்காமல், குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் காவல்துறைக்கோ தீயணைப்புத்துறைக்கோ யாரோ ஒருவர் நமது கிராமத்திலிருந்து தொடர்பு கொள்ள சொல்லுங்கள், முதலில் நாம் இந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் அந்த வேன்களில் படுகாயம் அடைந்த அந்த இரண்டு குழந்தைகளை உடனடியாக மீட்டு அவர்களை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றனர். அதே காரணத்தினாலே அந்த இரண்டு குழந்தைகளும் தற்சமயம் பிழைத்து மறு உலகம் பார்ப்பதற்கான வாய்ப்பு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டு குழந்தைகளை பொறுத்தவரையில் அழைத்து செல்கிற வழியில் மரணத்தை மரணமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது இருந்து கொண்டிருக்கிறது. எது எப்படியாக இருப்பினும் கூட சில நிமிடங்களுக்கு முன்னால் அனுப்பி வைத்த குழந்தைகள் தற்சமயம் பூத உடலாக இருக்கிறது என்ற செய்தி என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற விபத்துக்கள் இனிமேல் நடைபெறாமல் இருப்பதற்கு தென்னக ரயில்வே உரிய நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும் என்பதே அனைவருடைய வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கிறது. ரயில் விபத்துக்கள் அவ்வப்போது நடக்கிற பட்சத்தில் கூட அது வட மாவட்டங்களில் நடந்து கொண்டிருந்தது. சில மாதங்களுக்கு முன்பால் நாம் பார்த்தோமானால் மதுரை ரயில் நிலையத்தை பொறுத்தவரையில் ரயிலில் வட அதாவது வடநாட்டு பகுதியில் இருந்து ராமேஸ்வரம் நோக்கி பயணிப்பதற்காக வந்த பக்தர்கள் அந்த ரயிலிலே சமைத்து சாப்பிடுவதற்காக கேஸ் உள்ளிட்ட எரி விருது போன்ற பொருட்களை கூட எடுத்து வருவதற்கான வாய்ப்பு என்பது இருந்தது. ஏன் போலீசார் இதை கண்காணிக்கவில்லை என்பது தெரியாமல் இருந்தது. ஆனால் அந்த அவ்வாறு சமைத்துக் கொண்டிருந்த பொழுது அந்த கேஸ் கசிவு ஏற்பட்டு மின்கசிவு ஏற்பட்டு தீ பிடித்ததால் கிட்டத்தட்ட பத்து பேர் உயிரிழந்த அந்த பரிதாப சம்பவம் என்பது தென் தமிழகத்தில் கூடிய நமது மதுரை மாவட்டத்தில் நடைபெற்றது. அதற்கு அடுத்தபடியாக ஆங்காங்கே ரயில் விபத்துக்கள் இருந்த பட்சத்திலும் கூட தமிழகத்தில் ரயில் விபத்துக்கள் என்பது இல்லாமல் இருந்தது. ஆனால் தற்சமயம் இந்த ரயில் விபத்தானது ஒரு மிகப்பெரிய மனவேதனைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். ரயில்வே ஓட்டுநரை பொறுத்தவரையில் அவருக்கான அந்த சட்ட திருத்தங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கும். அதே போல கிட்டத்தட்ட அவரும் ஒரு ஐநூறு எண்ணூறு மீட்டருக்கு முன்பாகவே மீ நீண்ட சத்தம் உள்ள அழுத்தமான அந்த ஒலியை எழுப்புவார். ரயில்வே கேட்டு ஊழியருக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையாகவும் அங்கே இருக்கக்கூடிய பயணிகளுக்கான எச்சரிக்கையாகவும் இருக்கும். அதே போல அந்த ஒலியை எழுப்புவதனுடைய காரணம் கதவுகள் திறக்கப்பட்டிருக்க கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிற பட்சத்திலும் கூட சில நபர்களை பொறுத்தவரையில் நடந்து செல்கிற பொழுது அந்த ரயில்வே தட பாதையை கடக்க முயற்சிப்பார்கள். அவர்களுக்கான அந்த ஒலிபெருக்கியாகவும் அது இருக்கக்கூடும் என்பதால் தொடர்ந்து ஒலிப்பார்கள். இவ்வாறு பல்வேறு சட்ட திருத்தங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ரயில் கதவுகளை மூடுவதற்கு பல்வேறு வழிமுறைகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இத்தனை வழிமுறைகளையும் ஒட்டுமொத்தமாக தவறவிட்டது யார் என்கிற அடிப்படையில் தான் தற்சமயம் இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்படுகிறது. அதே சமயம் கிட்டத்தட்ட ஐந்துக்கு ஐந்துக்குட்பட்ட குழந்தைகள் தான், நான்கு குழந்தைகள் தான் என்று சொல்லப்படுகிறது முதற்கட்டமாக. இன்னும் அடுத்தடுத்த குழந்தைகள் அளவுக்கு அதிகமாக அந்த வாகனத்தில் ஏறி இருக்கிற பட்சத்தில் என்ன விதமான விபத்துக்களை நாம் சந்திக்க நேர்ந்திருக்கும். அதை காரணத்தால் தற்சமயம் நான்கு குழந்தைகள் இருந்த காரணத்தினால் ஒரு மிகப்பெரிய அசம்பாவிதம் என்பது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த வழியாக செல்லக்கூடிய அந்த வாகன ஓட்டுநரை பொறுத்தவரையில் அடுத்து அடுத்து அதாவது இல்லங்களுக்கு சென்று அந்த பிள்ளைகளை அழைத்து வந்து மீண்டும் இதே வழியில் தான் வருவார் என்ற ஒரு செய்தியும் இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் பல பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு இந்த வழியில் வந்திருந்தால் மிகப்பெரிய விபத்தாக மாறி இருக்கக்கூடும் என்பதில் எல்லளவு மாற்றமும் இல்லை. இந்த விபத்து என்பது சத மனிதர்களிடையே ஒரு மிகப்பெரிய நீங்கா காயத்தை, சுவடுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களை பொறுத்தவரையில் மிகுந்த ஒரு மன உளைச்சலோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நிதி போன்றவைகள் எல்லாம் நிச்சயமான ஆறுதலாக இருக்காது என்பது நாம் உணர்வு உணர்கிற பட்சத்திலும் கூட அவர்களுக்கான அந்த குடும்பங்களுக்கான அரசு வேலைவாய்ப்பு உள்ளிட்டவைகளை அரசு செய்து தர வேண்டும் என்பதும் பொதுமக்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விபத்து என்பது எவ்வாறு நடந்தது என்று முழுமையான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள் போலீசாரை பொறுத்தவரையில். நிச்சயமாக அந்த வாகனத்தை, நமது பள்ளிக்கூட வாகனத்தை செலுத்தி இருக்கிற வாகன ஓட்டுநர் தெரிவிக்கிற பட்சத்தில் தான் இந்த விபத்து என்பது எவ்வாறு நடைபெற்றிருக்கிறது என்பது தெரிய வரும். நிச்சயமாக அவரிடமும் காவல்துறையினர் தொடர் விசாரணை மேற்கொள்வார்கள் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அவர் சிகிச்சையில் இருக்கிற காரணத்தினால் தான் இந்த விசாரணையில் சிறிய தொய்வு என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல கள ஆய்வு என்பது தொடர்ந்து அணி நடைபெற்று வருகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் அதே போல மாவட்ட கண்காணிப்பாளர், அமைச்சர்கள் அனைவரும் அந்த இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள், சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த களப்பணிகள் என்பது தொடரும். அதே போல அந்த வாகனத்தை பொறுத்தவரையில் தற்சமயம் ஐநூறு மீட்டர் இழுத்து சென்றிருக்கிற பட்சத்தில் கூட அந்த வாகனத்தையும் தலைக்குப்புற கிடந்தது, அந்த வாகனத்தையும் தற்சமயம் மீட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியைச் சேர்ந்திருக்கிற பொதுமக்களுடைய பெரும் முயற்சியின் காரணமாகத்தான் இந்த இரண்டு குழந்தைகளையும் காப்பாற்றி இருக்கிற அந்த செய்தி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் துளியளவும் யோசித்திருந்தால் இன்னும் மிகப்பெரிய விபத்துகள் அந்த குழந்தைகளுக்கு உரிய நேரத்தில் சிகிச்சை கொடுத்திருப்பதற்கான வாய்ப்பில்லை. அனைத்து பாராட்டுகள் ஒருபுறம், மிகப்பெரிய துன்பம் நேர்ந்திருக்கிற பட்சத்திலும் கூட இன்னும் இரண்டு உயிர்களை, ஓட்டுநர் உட்பட மூன்று உயிர்களை காப்பாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வீர வணக்கங்களை நாம் செலுத்த வேண்டும். அந்த பகுதி மக்கள் தான் காவல்துறை வருவதற்கு முன்பாகவும் மீட்பு பணி குழுவினர் வருவதற்கு முன்பாக அந்த குழந்தையை துரிகரமாக செயல்பட்டு மீட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியானது வந்தடைந்திருக்கிறது. பல விபத்துக்கள் ஏற்படுகிற பொழுது செல்பி போன்ற மோதங்களில் ஈடுபடாமல் இந்த கிராமத்து மக்களை போன்ற அனைவரும், அனைத்து மக்களும் உன்னத உணர்வுகளோடு அடுத்தவர்களுக்கு உதவும் எண்ணங்களோடு நாம் உயர வேண்டும் என்பதை அனைவருடைய ஏக்கமாகவும் எண்ணமாகவும் வேண்டுகோளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. தனலட்சுமி.